அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குறது மோனிகா காட்டன் சாரி. இது வந்து பாடி ஃபுல்லாக Checked இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, பார்ட்ரு, ப்ளவுஸ் இருக்கும். இதில் வித் ரன்னிங் ப்ளவுஸோட தான் வருது இந்த சாரி. இந்த சாரி வந்து Normal washable தான். நீங்கள் நார்மலாக துவைச்சிக்கலாம், ஹேண்ட் வாஷ் தான். இது காட்டன் சாரிங்கிறதுனால உங்களுக்கு வந்து சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணுறது எப்படின்னா, நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்ட அன்னையிலேருந்து 3லேருந்து 4 நாளில் உங்களுக்கு சாரீ கைக்கு வரும். சாரீ கைக்கு வரும்போது நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அதாவது பார்சலை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்கணும். அப்போவே நீங்கள் சாரியை செக் பண்ணிடுங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அப்படி இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, பே ஆன் டெலிவரி மட்டும்தான். ஃபர்ஸ்ட்டு பே பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் டெலிவரி ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் தான், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Normal wash. இது வந்து நம்ம வந்து ஸ்டார்ச் போடணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. இது எல்லா ஏஜில் உள்ள பீப்புளும் கட்ட முடியும். ஒரு சின்ன பார்ட்டிக்கு போகிறோம்னா கூட இதை கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதுக்குள்ள ஆக்சசரிஸ் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் கூட இதை கட்டிட்டு போகலாம், நல்லா இருக்கும். நடுவில் ஜரி ஒர்க்கும் வரும் உங்களுக்கு. முந்தில வந்து டாசல் இருக்கு. இதில் உள்ள கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன புது மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் வாங்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ் நீங்கள் கொஞ்சம் மாடலாக தைச்சி போடும்போது இந்த சாரீ கூட கட்டினா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்பவுமே ஹேண்ட் வாஷ் பண்ணி நீங்கள் இதை ட்ரை பண்ணி அப்புறம் அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு புது சாரீ மாதிரியே இருக்கும். மிஷின் வாஷ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நாளாக நாளாக ஃபேடாக ஆரம்பிச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஹேண்ட் வாஷே பண்ணுங்க. இது கட்டிட்டு போகிறாங்களும் நல்லா இருக்கும், கட்டுறதுக்கும் ஈஸி. அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். இது இந்த வெயிலுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சாரின்னு சொல்லலாம். இது கிளாத் என்ன மாதிரி டிஸ்பிளேல இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.